வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை அவினாசி ரோட்டில் 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பாலம் கட்டும் பணியில் ஏறுதளம் அமைப்பதற்கான தூண்களை தனியார் ஹோட்டலுக்கு சாதகமாக இடம் மாற்றியது தொடர்பான வழக்கில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளின் செயல்பாடுகளை சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்துள்ளது. இடத்தை மாற்றி கட்டப்பட்டுள்ள 2 தூண்களை தரைமட்டமாக இடித்துவிட்டு ஏற்கனவே திட்டமிட்ட இடத்தில் மீண்டும் அமைக்க உத்தரவிட்டுள்ளது. கோவை அவினாசி ரோட்டில் உப்பிலிப்பாளையம் முதல் கோல்டுவின்ஸ் வரை 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு 1621.30 கோடி ரூபாயில் 17.25 மீட்டர் அகலத்தில் 4 வழி மேம்பாலம் கட்டப்படுகிறது. விமான நிலையம், ஹோப்ஸ் காலேஜ், நவ இந்தியா, போலீஸ் பயிற்சி மைதானம் முன்பு என 4 இடங்களில் இறங்குதளங்கள், ஏறுதளங்கள் அமைக்கப்படுகின்றன. இதில் தனியார் ஹோட்டலுக்கு அருகே உள்ள இடத்திற்கு வாகனங்களில் செல்ல முடியாத அளவுக்கு வழித்தடத்தை அடைத்து கான்கிரீட் தூண் எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு ஆட்சேபனை தெரிவித்தும் ஏற்கனவே திட்டமிட்ட இடத்தில் தூண்கள் எழுப்ப கோரியும் கவிதா என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் கூடுதல் ரயில் பாதைகள் பயன்பாட்டிற்கு வரும்போது தமிழகத்திலிருந்து டெல்லி செல்லும் விரைவு ரயில்களின் பயண நேரம் 20 நிமிடங்கள் வரை குறையும் என்று தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நகராட்சி கூட்டத்தில் ஆளும் கட்சி தலைவரை எதிர்த்து கேள்வி கேட்டதால் அதே கட்சியின் துணைத் தலைவருக்கு மேடையில் இருக்கை போடாமல் கவுன்சிலர்கள் வரிசையில் அமரச் சொன்னதால் பள்ளிப்பாளையம் நகராட்சி கூட்டத்தில் காரசார விவாதம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சியில் திமுகவை சேர்ந்த செல்வராஜ் தலைவராகவும் அதே கட்சியைச் சேர்ந்த பாலமுருகன் துணைத் தலைவராகவும் உள்ளனர். வழக்கமாக நகராட்சி கூட்டத்தில் மேடையில் தலைவர், துணைத் தலைவர், நகராட்சி கமிஷனர் ஆகிய மூவருக்கும் சமமாக இருக்கைகள் இருக்கும். ஆனால் நேற்று நடந்த கூட்டத்தில் மேடையில் தலைவர், கமிஷனருக்கு மட்டுமே இருக்கை இருந்தது. கூட்டத்திற்கு வந்த துணைத் தலைவர் பாலமுருகன் தனக்கு மேடையில் இருக்கை இல்லாததை கண்டு தலைவரிடம் ஏன் எனக்கு சேர் போடவில்லை என கேட்டுள்ளார். அதற்கு தலைவர் செல்வராஜ், நீங்கள் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்கிறீர்கள், அதிகாரிகளை ஒருமையில் பேசுகிறீர்கள், இதனால் கவுன்சிலர் வரிசையில் போய் உட்காருங்கள், கீழே இருந்து கேள்வி கேளுங்கள், நான் பதில் சொல்கிறேன் என்றார். இதற்கு துணைத் தலைவர் பாலமுருகன், கேள்வி கேட்டால் தலைவருக்கு கோபம் வருது, மக்கள் பிரச்சனை பற்றித்தான் பேசுகிறேன், ஒவ்வொரு முறையும் பிரச்சனைகளை தலைவர் அறைக்கு போய்தான் பேச வேண்டும் என்றால் நகராட்சி கூட்டம் எதற்கு, தலைவர் அறையிலேயே நடத்த வேண்டியதானே என்று ஆவேசமாக பேசினார். ஒரு கட்டத்தில் தலைவர் துணைத் தலைவர் இடையே காரசார விவாதம் ஏற்பட்டது. கவுன்சிலர்கள் அவர்களை சமாதானம் செய்தனர். அப்போது பாலமுருகன், கட்சி அறிவித்த வேட்பாளரை தலைவராக்கி இருக்கணும், இது நம்ம தப்புதான், இனி எந்த கூட்டத்திற்கும் வரமாட்டேன், மரியாதை இல்லாத இடத்தில் எனக்கு வேலை இல்லை, ராஜினாமா செய்கிறேன் என கூறி கூட்டத்தில் இருந்து வெளியேறினார். தி.மு.க, அதிமுக, மதிமுக கவுன்சிலர்களும் வெளியேறினர். தொடர்ந்து கூட்டத்தில் தி.மு.க கவுன்சிலர்கள் 3 பேர் மட்டுமே இருந்ததால் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணத்திற்கு பிரதமர் modi யின் ஆசியும் வாழ்த்துக்களும் உண்டு என்று பாஜக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணத்திற்கு தமிழக மக்கள் அமோக ஆதரவை அளித்து வருகின்றனர். வரும் தேர்தலில் ஆட்சியமைக்க தேவையான இடங்களில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும். பழனிசாமியின் எழுச்சி பயணத்திற்கு பிரதமர் modi யின் ஆசியும் வாழ்த்துக்களும் உள்ளது. கூட்டணியில் பன்னீர்செல்வத்திற்கான முக்கியத்துவம் குறித்து கலந்து பேசி முடிவெடுக்கப்படும் என்றும் சுதாகர் ரெட்டி பேசியுள்ளார். மதுரை அழகர்மலை, திண்டுக்கல் சிறுமலை வனப்பகுதியில் சட்டவிரோதமாக கனிமங்களை வெட்டி எடுத்தால் வழக்கு தொடர வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தூத்துக்குடியில் இன்று 550 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுவதுடன் 4250 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் துவக்கி வைக்கிறார். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் ராமேஸ்வரம் அருகே பாம்பன் துறைமுகத்தில் 1ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வங்க மாநிலம் கொல்கட்டா வங்கதேசம் இடையே மையம் கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதியில் சூறாவளி வீசி கடல் கொந்தளிப்பு ஏற்படும் என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைதான விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் RBVS Maniyan மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை டி நகரில் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சியில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் RBVS Maniyan பேசுகையில் அம்பேத்கர், திருவள்ளுவர் குறித்து கருத்து தெரிவித்தார். அவரது பேச்சு அவதூறாக இருப்பதாக மாம்பலம் போலீசில் விசிகவை சேர்ந்த செல்வம் என்பவர் புகார் அளித்தார். உடனே வழக்கு பதிவு செய்து மணியனை போலீசார் கைது செய்தனர். பின் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி மணியன் சமீபத்தில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து குற்றச்சாட்டு பதிவுக்காக நேரில் ஆஜராகும்படி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கு நீதிபதி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த மணியனிடம் குற்றச்சாட்டுகள் படிக்கப்பட்டன. உடனே தன் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்தார். இருந்தபோதும் மணியன் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்கு வழக்கு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டது. பீகார் மாநில வாக்காளர்கள் நீக்கம் விவகாரத்தில் தமிழகம் தன் குரலை உரக்க எழுப்பும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் சத்தமே இல்லாமல் அவர்களுக்கு எதிரான மற்றும் பின்தங்கிய பிரிவினர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இது தேர்தலில் பாஜகவுக்கு சாதகமான சூழலை உருவாக்கும் செயல். இது சீர்திருத்தம் அல்ல, தேர்தல் முடிவுகளை திட்டமிட்டபடி வடிவமைக்கும் தில்லுமுல்லு நடவடிக்கை. பீகார் மாநிலத்தில் நடந்தது அனைத்தையும் வெட்ட வெளிச்சமாக்கிவிட்டது. முன்பு தங்களுக்கு ஓட்டளித்த அதே மக்கள் கூட இம்முறை நம்மை வீட்டுக்கு அனுப்பிவிடுவர் என்பதை டெல்லி அணி நன்கு உணர்ந்துள்ளது.
அதனால்தான் அவர்கள் ஓட்டளிக்கவே கூடாது என தடுக்க பார்க்கிறது. நெருப்புடன் விளையாடாதீர்கள். மக்களாட்சிக்கு எந்த வடிவில் அச்சுறுத்தல் நேர்ந்தாலும் அதை உறுதியாக நின்று எதிர்ப்போம். முழு ஆற்றலுடன் தமிழகம் தன் குரலை உரக்க எழுப்பும் என்றும், இந்த அநீதிக்கு எதிராக ஜனநாயக ரீதியான அத்தனை ஆயுதங்களையும் நாங்கள் அறவழியில் பயன்படுத்துவோம். அரசியலமைப்பு சட்டத்தின் பால் நம்பிக்கை கொண்டுள்ள குடிமக்கள் அனைவரும் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்பது ஒரு மாநிலத்தோடு தொடர்புடையது மட்டுமல்ல, நம் குடியரசின் அடித்தளம் தொடர்பானது. மக்களாட்சி மக்களுக்கே உரியது. அதை எவரும் களவாட அனுமதிக்க மாட்டோம் என்றும் முதலமைச்சர் mkstalin கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.